Hello guys, welcome back to Subash Tamil gamer. So அந்த மாதிரி சொல்லி கிட்டத்தட்ட இரண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷத்துக்கு மேலே என்னாச்சு எனக்கே தெரியல சத்தியமாக. ஏன்னா ஹையர் லெவல் போக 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 ரொம்ப எக்ஸாமாக வச்சுட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த ரெண்டு வருஷமாக வீடியோவே போட முடியலை. ஸோ ரொம்ப ரொம்ப சாரி. என்னோடய லேக்கு வீடியோக்கும் அப்புறம் நெட் பார்க் ஒன்று வீடியோக்கு நீங்கள் ரொம்ப நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அது லேக் வீடியோ வந்து டென் கே வியூஸ் கிட்ட போயிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம செவன் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் செவன் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி நம்ம which cry two விளாட போகிறோம். இது வந்து கொஞ்சம் கஷ்டமான கேமுன்னு சொன்னாங்க. ஏன்னா which cry part ஒன்னில் அந்த வீட்டை தப்பிச்சு போவோம். தப்பிச்சு போகிறப்ப வந்து அந்த பையன் வந்து ஒரு காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாதிரி காமிப்பாங்க. ஸோ இது இதில் வந்து என்னென்னா காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்ட மாதிரி தான் காமிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ம்
என்ன இனிமேட்டு பாஸ்ன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
ம் சுபாஷ் சார்.
சு- சுபாஷா யார் யாவ?
ஆரம்பிக்கலாங்களா?
ஓகே, இப்போ நம்ம ப்ளே கொடுக்கலாம். இது வந்து சாப்டர் ஒன் ஹாரர் ஹவுஸாக தான் முடிச்சிருப்போம். இப்போ சாப்டர் டூ இந்த ரெட் ஹுட்னு காமிக்கிறாங்க. சரி, ஓகே ஓகே கொடுக்கலாம். இதில் வந்து சாப்டர் ரெட் ஹுட் ஏதோ ஒரு பொண்ணு உட்காந்துருக்கா. ஹே, என் பேர் அந்த க வீட்டை விட்டு வெளியே வரும்ல, வெளியே வந்தோடனே சொல்கிறாங்க. ஒரு பொண்ணு நம்மளை பார்க்குறா. ஹே, என் பேர் தான் கிரெட்டல், எப்படி இருக்கு அப்படின்னு சொல்கிறா. ஹே, என்ன நீ பார்க்க ரொம்ப பயம் பயந்து கிடைக்கிறீ, உன்னை சுற்றி யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்குற அந்த பொண்ணு. அதுக்கு நம்ம சொல்கிறோம், இல்லை இல்லை, நான் அப்போ தான் அந்த சூனியக்காரோட வீட்டை தப்பிச்சேன், தப்பிச்சு வந்து இந்த காட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டேன். ஓ அப்படியா, நீ அந்த காட்டு அந்த சூனியக்காரிட்ட மாட்டினியா? ஐயோ, அப்படிலாம் இருந்தால் தப்பிக்கவே முடியாது, நீ எப்படி தப்பு நீ எப்படி தப்பிச்ச அப்படின்னு கேட்குறா. இல்லை நான் எப்படி தப்பிச்சிட்டேன், இப்போ எனக்கு வழி தெரில அப்படின்னு நம்ம அழுகுறோம். சரி, நீ அழுவாத அழுவாத, ஏதாவது வழி இருக்கும் அந்த பொண்ணு சொல்கிறா. சரி ஓகே, இந்த உலகம் இந்த சூனியக்கார உலகம் வந்து மொத்தம் அஞ்சு சீடாக உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த அஞ்சு சீடை கலெக்ட் பண்ணால் இந்த உலகத்தை நீ போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் ஒரு சீடை வந்து எதுன்னு கேட்குறோம் நம்ம. நீ உன் கையில் வச்சுக்கிறியாதான்? ஓ, நம்ம மந்திரக்கோள் தான் அந்த மொதல் சீடா, இப்போ ரெண்டாவது சீடு நம்ம கண்டுபிடிக்கணுமா? சரி, அப்போ மிச்சம் நான் எங்கே கண்டுபிடிக்கிறத கேட்குறதுக்கு அந்த தெரியுது பார்த்தியா ஒரு காடு, அந்த புதருக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்கிறான். ஓகே, இப்போ நம்ம புதருக்குள்ளே போய் அந்த சீடை கண்டுபிடிக்கணும் போல். சரி, போய் கண்டுபிடிப்போம். ஐயோ, எங்க அந்த கேமில் லோடிங் வேறு ரொம்ப நேரம் ஆகுங்க. சரி, லோடிங் முடிச்சப்ப நான் உங்களை பார்க்குறேன். ஓகே, லோடிங் வந்துருச்சு. கேமுக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, வந்தாச்சு. சரி ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இங்கே ஒரு கல் இருக்கும். அந்த கல்லை முதல்ல நம்ம எடுக்கணும். ஏன்னா அந்த கல்லால் தான் பின்னாடி ஒரு பெரிய ஒரு வேலை பண்ண வேலை இருக்கும். அந்த கல் எடு. நம்ம சவுண்டு கொஞ்சம் வச்சுப்போம், ஏன்னா அந்த சூனியக்கறிக்கை வர்றது தெரியாது நமக்கு. சரி ஓகே, இப்போ நம்ம அந்த கல்லை வந்து இந்த இடத்துல போடணும்.
ஓகே, போடுறா போடுறா கல்லை போடுறா. ஓகேங்க, இப்போ வந்து இங்கே ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பு வந்து நம்ம ஐயோ பார்த்துடா பார்த்துடா. ஏய் கிளவி இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா கிளவி, வா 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 வா. ஆ அப்படியே வா வா வா. ஆ வா, பாய் பாய். சரி ஓகே, இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு பாம்பு இருக்கும். அந்த பாம்பு வந்து நம்ம கயராக மாற்றிட்டு அந்த பாம்பு வந்து ஒரு இதை காத்துருக்கு, வேற ஒன்றும் சிசரு. அந்த சிசரை வந்து நம்ம போய் எடுக்கணும். அந்த கிளையை வேற பின்னாடி வராளான்னு தெரியலையே, வருதோ? ஆ கிளவியை காணோம். சரி ஓகேங்க, இப்போ நம்ம அங்கே ஆ அங்கே ஒரு பாம்பு தெரியுதா? அந்த பாம்பு தான் நம்ம கயரா மாற்றணும். அதுக்கு என்ன மந்திரம்னா போட மந்திரத்தை கயரா மாறிடு. ஆ மாறிடுச்சு. இப்போ அந்த கத்திரிக்கோள் எடுத்துக்கணும். ஓகே, கைவி எங்கே? கைவி கைவி எங்கே இருக்க? ஓகே, கிளவியை காணோம். ஆ அந்த இருக்கு, பார்த்துட்டா. ஐயோ வா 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 சீக்கிரம் வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா. இதை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்குள்ளே இந்த வீடியோ லாங் ஆயிரும் போல. ஐயோ என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரா? பார்த்தீங்களாங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது வந்து. ஆத்தாடி, ஓடுறா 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 ஓடுறா. இந்த கிளைக்கு இந்த பிரேக்குள்ள நமக்கு உசுறு போய் உயிர் வந்துடும் போல. சரி ஓகே, இப்போ இந்த கத்திரிக்கோளை உள்ளே ஒரு காடு மாதிரி இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே போய் அந்த லீவ்ஸ்லாம் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி வாங்க போகலாம். ஓகே போவோம் போவோம். எங்கே இருக்குது? ஆ அந்த பொந்துக்குள்ளே தான் போகணும். இந்த கிளவி ஏன்னா கீழே குனிய முடியாது, ஏன்னா ரொம்ப வயசாயிடுச்சுல, அதனால தான் கூடிய கீழே குனிய முடியாது. சரி ஓகே போவோம். என்னடா அது பெயிண்டிங்கா? ஆ ஓகேங்க, பெயிண்டிங் ரொம்ப முக்கியமான பொருள். ஓகே, இதை கட் பண்ணு. ஆ இதையும் கட் பண்ணு, இதையும் கட் பண்ணு. சரி ஓகேங்க. யாராவே? ஓ சோளக்காடு பொம்மையா? சரி சரி. ஆ குரோபார் குரோபார். ஓகேங்க, இந்த குரோபார் இப்போ நம்ம முக்கியம் நமக்கு. ஐயோ இது வேற, கீ கீழே போடு. ஓகே, இந்த குரோபார் எடுத்துப்போம். இப்போ எங்கள் குரோபார் எடுத்துகிட்டு இங்கே நம்ம போய் நம்ம ஷவல் எடுக்கணும். ஷவலு அந்த கிளை எங்கே இருக்கான்னு தெரில. ஓகே, எங்கிட்ட இல்லை. ஓகே வாங்க போகலாம். ஐயோ பார்த்து, ஐயோ இங்கிட்ட இருக்காளா? ஐயோ ஐயோ ஐயோ, இதுக்கு மந்திரம் போடுவோம் பார்த்தா மந்திரம் போட முடியாது. சரி ஓகே வாங்க போகலாம். எனக்கு வேற இந்த மின்னல் மந்திரம் வேறு தெரியாது. சரி வாங்க எதுக்கும் போவோம். ஓடு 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 ஓடு. ஓகே, திறந்து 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 விடு திறந்து விடு. ஓகே வா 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 வா. ஆத்தாடி, என்னடா எப்படி துரத்தி வரான் நம்மள. ஓடுறா ஓடுறா ஓடுறா. இந்த கிளையை நம்ம அங்கிட்டு விட்டு வந்துடுவோம். வா வா வா, எங்கிட்ட இருக்க? வா வா வா, இங்கே வா இங்கே வா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா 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 வா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வா. ஆமாம் நோட நன்றாவையா, நீ சீக்கிரம் ஓடி வா. நான் எவ்வளோ சீக்கிரம் ஓடி வந்துடுறேன் பார்த்தியா? சீக்கிரம் வா கிளை. ஏன்னா இவ்வளோ மெல்ல வந்துட்டுருக்கேன். ஓகே இங்கே இரு, நான் அப்படியே அங்கே ஓடுறேன். ஓகே, அந்த கிளையை உள்ளே மாட்டிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அங்கிட்டு போய் அந்த குரோபாரை ஷவாலை குரோபாரை வச்சு ஷவால் போய் எடுப்போம். இங்கே வந்து மொத்தம் நிறைய குழி இருக்கும். அந்த குழிக்கில் வந்து ஒரு ப்ளூ கீ இருக்கும். அந்த ப்ளூ கீ இப்போ நமக்கு தேவை. ஓகேங்க, இப்போ நம்ம தரப்போத. ஏய் அண்ணா தரடா, ஏய் தரடா. ஆ ஓகே திறக்கலாம். ஓகே, இந்த கடை ஷவல். இப்போ இங்கே நிறையா குழி மாதிரி தெரியுது. அந்த குழியை நம்ம திறக்கணும். சரி ஓகே, இதுக்குள்ளே இருக்கா?
இதுக்கு அப்பாடா மொதல் ட்ரையில் கிடச்சிருச்சு. சரி ஓகேங்க. ஐயோ இது வேறு. சரிங்க, இப்போ நம்ம வந்து இந்த வீட்டை திறப்போம். எங்கே இருக்குது திறடா வீடை? சாவியர்றா திறடா வீடை. ஆ ஓகே, திறந்தாச்சு. இந்த ப்ளூ கீ இப்போ இங்கே இருக்கட்டும். இவ நம்ம ஷவல் எடுத்துகிட்டு இப்போ இங்கே ஒரு இடம் மாதிரி தெரியுமா? இங்கே ஒரு இடம் தோன்ற மாதிரி எங்கே இருக்குது? கல்லை போட்டோம்ல, அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு குழி இருக்கும், அதை தோண்டி எடு. ஓகே, எடுத்தாச்சா? ஓகேங்க, இப்போ உள்ளே போய்ப்போம். எங்கே அந்த கல்? இந்த கல்லை கல்லுடா எறா கல்லை எறாவே. ஆ எறா. அப்பா என்ன இவ்வளோ வெயிட்டாக இருக்குது. சரி ஓகே, கல்லை உள்ளே போடு. ஓகேங்க, இப்போ நம்ம வந்து மேலே போகணும். ஓகே, மேலே ஏறுறா. இப்போ எங்கேருந்து நமக்கு ஒரு புதிய ஒரு மந்திரம் கற்றுக்க மாதிரி இருக்கும். என்னென்னா இந்த இருக்கு பார்த்தீங்களா? ஓகே, ஒரு செடி இருக்கும். அந்த செடியை வந்து நம்ம அந்த மந்திரம் you you தலையிலாக போட்டோம்னா அந்த செடி வந்து ஏணியாக மாறிடும். ஓகேவா? அதான் அந்த மந்திரம். சரி ஓகே, இப்போ கீழே போமா. அந்த கேயை வேறு எங்கே இருப்பான்னு தெரிலையே, சூனியக்காரி. சரி பரவாயில்ல, இங்கே தான் எங்கேயாச்சும் இருப்பா. ஓகே, நம்ம சீக்கிரமே போட்டுடலாம். கிளவி கிளவியை காணோம். சரி ஓகே, வாங்க போகலாம். இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போய் நம்ம கிராங்க் எடுக்கணும். ஆ பார்த்துட்டாங்க. ஐயோ, மந்திரம் போட முடியும் பாப்போமா? மின்னல். ஐயோ வரமாட்டேதே. சரி சரி வாங்க போ. ஓடுறா ஓடலாம் ஓடலாம். ஓடு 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 ஓடலாம் ஓடலாம் ஓடுறா ஓடுறா ஓடுறா. கிளை வா கிளை வா வா வா. ஆ அப்படி நில்லு. ஓகேங்க, இப்போ நம்ம போய் அந்த வீட்டுக்குள்ளே போய் நம்ம ப்ளூ கீ எடுத்து ஆ பெயிண்டிங்கு இந்த கடை பெயிண்டிங் ஏறா. ஓகே, இப்போ இந்த பெயிண்டிங் நம்ம முக்கியம். அந்த பெயிண்டிங் வச்சுட்டா ஒரு கோடு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரி ஓகே, வாங்க போகலாம். எங்கே இருக்குது அந்த மரம்? ஆ அதான் அந்த மரம். இதை வந்து நம்ம மந்திரம் போட்டால் அப்படியே ஏணியா மாறிடும். போடுறா மந்திரத்தை, அவ்வளோதான்டா. ஓகேங்க, போட்டாச்சு. இப்போ மேலே ஏறுவோமா? மேலே ஏறு மேலே ஏறு மேலே ஏறு ஏறா மேலே. ரொம்ப நாள் இருக்குது கோல்டாக இருக்குது, அதனால் வாய்ஸ் சரியாக இருக்காது. ஓகேவா? அடுத்த வீடியோ கொஞ்சம் கோல்டெலாம் சரியான அப்புறம் அந்த வீடியோ போகிற மாதிரி கமெண்ட் சொல்லுங்கள். ஓகேங்க, இப்போ வந்து வந்தாச்சு. இப்போ எங்கிட்டு போகணும்? ஆ இதாங்க சீக்கிரட் வழி இந்த வீட்டுக்கு மேலே பேஸ்மெண்ட்டு. ஓகே, இப்போ நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இங்கே வந்து ஒரு பெயிண்டிங் இருக்குது. அந்த பெயிண்டிங் நம்ம முடிக்கணும். ஓகே, இறங்கு இறங்கு கீழே இறங்கு. ஆ ஓகே, இந்த இருக்கா. இறங்குடா இவன் வேறு. ஓகே, இறங்கியாச்சு. ஓகே, பெயிண்டிங்கை மாட்டு. ஆ என்ன மாட்டாடி. ஐயோ கீழே போடுறான் பாரு. டேய் மாட்டுறான்னு கீழே போடுறேன். ஏறா பெயிண்டிங் ஏறா. ஓகே மாட்டு. ஓகேங்க, இப்போ வந்து நடுவில் ஒரு பெயிண்டிங் இருக்குது, அதை மட்டும் நமக்கு தேவை. அந்த பெயிண்டிங் பண்ணி கிடச்சுன்னா ஒரு கோடு கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரி, கிளவி இன்னும் வரல. இப்போ இதுக்குள்ளே கிராங்க் இருக்கும். கிராங்க் ஆ அந்த இருக்கு பார்த்தீங்களா கிராங்க்கு. ஓகே, இந்த கிராங்க் எடுத்துப்போம். இப்போ மாதிரி நம்ம கீழே வழியே போவோமா? கீழே கிளவி இருக்கும் நினைக்கிறேன். நம்ம எப்படியே போவோம். கிளவி எங்கேயாச்சும் இருக்கியா? கிளவியை காணோம். ஓகே, இப்போ நம்ம மேலே தான் போகணும். மேலே போய் ஒரு இது இருக்கும், ஒரு இது வெல் மாதிரி ஒரு கிணறு. அந்த கிணத்துக்குள்ளே தான் பக்கெட் இருக்கும். அந்த பக்கெட் வச்சு தான் அந்த கல்லை உள்ளே போட்டோம் பார்த்தீங்களா? கல், அந்த கல்லை ரெண்டு கல்லையும் உள்ளே போடணும். ஓகே, எங்கே இருக்குது? ஓகே, கிராங்க போடுறா. இழு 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 இழு.
பக்கெட்டு பக்கெட் ஆ பக்கெட் வந்துச்சுடா. ஓகேங்க, இப்போ நம்ம இந்த பக்கம் போவோம். கிளைய வரணும்னு நினைக்கிறேன். கிளவி எங்கே இருக்க? என்ன காணோம்? விச்சை காணோமே. விச்சு என்ன விச்சை காணோம்? சரி வாங்க போகலாம். ஓகே, இப்போ நம்ம போய் அந்த கல்லை போய் ரெண்டு உள்ளே போட்டுருவோம், ரெண்டு கல்லையும். இப்போ நம்ம ப்ளூ கீ எடுத்துகிட்டு மேலே மட்டும்தான் போகணும். ஓகேங்க, அடியில் போ. மாட்டு, இதை மாட்டு. எங்கடா இருக்குது? டேய் மாட்டுறா. ஆ மாட்டியாச்சு. இப்போ இந்த ரெண்டு கல்லையும் உள்ளே போகணும். அப்பு கூட ஐயப்போ, நான் இவ்வளோ வீட்டாக இருக்குது. போடுறா உள்ள. ஓகே போட்டாச்சு. இந்த ரெண்டு கல்லை போட்டால் இங்கே ஒரு வழி தெரியுதா? ஏனி இது திறக்கும். சரி ஓகேங்க. அப்போ ஆனால் இவ்வளோ வீட்டாக இருக்குது. எப்பா போடுறா போடுறா, இதே உள்ளே போடுறா. ஓகேங்க, இப்போ நமக்கு அந்த ப்ளூ கீ எடுத்தோம் பார்த்தீங்களா? ப்ளூ கீ வச்சு அந்த லாக்கை திறக்கணும். ஓகே வாங்க போகலாம். இந்த கிளை வேறு எங்கே இருந்தல்ல. கிளை அங்கே திறக்கணும், நல்லது நமக்கு. எறா ப்ளூ கீயா? ஓகே, ப்ளூ கீ எடுத்தாச்சு. ஆ அந்த போது பாருங்க, கரெக்டாக நம்ம எங்கே போகிறோமோ அங்கே தான் கிளைய வரும். என்னடா அது திறக்க முடியுதா? திறக்க முடியல. சரி வாங்க போகலாம். ஓ கம்ப்ளீட் கேம் எக்ஸ்ட்ரீம் மோடா? ஏ போடா, எக்ஸ்ட்ரீம் மோடுக்கே எப்படி துரத்துது இது? கிளைய பார்க்கல. வாங்க மேலே போகலாம். கிளைம் போடு. இப்போ நம்ம மேலே போய் நம்ம ஒரு பெட்ரூம் மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா பேஸ்மெண்ட்டில். அங்கே வந்து ஒரு கோடு, ஒரு பேசேஜ் மாதிரி, ஒரு ஒரு வழி போகிற மாதிரி ஒரு மேப் கொடுத்துருப்பாங்க. அந்த மேப்பில் வந்து போனோன்னா நம்ம இன்னொரு பெயிண்டிங் பீஸ் எடுக்க முடியும். சரி ஓகே, இப்போ நம்ம கீழே போவோம். கீழே போ, கீழே போ, கீழே கீழே கீழே. ஓகேங்க, இப்போ அந்த பீரோ எங்கே இருக்குது? அந்த பீரோ ஆ ஓகே திறடா, திறந்தாச்சு. இதுக்குள்ளே அந்த கோடு இருக்கும். சரி ஓகேங்க, இப்போ நம்ம மொதல் என்ன கோடு பார்த்தோம்? எக்ஸு. ஆ பார்த்தீங்களா, எக்ஸு அப்புறம் ஸ்கொயர், நடுவில் என்ன வரும்னு தெரில. ஓகே வாங்க போகலாம். ஓகே மேலே போடா, மேலே போ, மேலே போ, மேலே போ, மேலே போ, மேலே போ. ஓகே வந்தாச்சு. இப்போ இந்த பெட்டு கிட்ட வந்து ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே இருக்குது. ஆ ஏறா ஏறா, அவ்வளோதான்டா. நம்ம பார்த்துப்போம். ரெண்டு ரைட்டு ஒரு லெஃப்ட்டு, ரெண்டு ரைட். ஆ சரிங்க, இப்போ நம்ம அந்த கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு போகணும், அதான் முக்கியமானது. ஓகேவா? சரி வாங்க வெளியே போகலாம். எங்கடா இருக்குது கத்திரிக்கோலை? எங்கே திறப்புங்க? ஆ அங்கே அங்கே போட்டேன் கத்திரிக்கோலை. கிளம்பு, இறங்குவோம். கிளைய மட்டும் வந்துடக்கூடாது. ஆஹா அங்கே தான் கிளவி இருக்குது. வர வாங்க போகலாம். போ அங்கே போ, அங்கிட்டு கிளவி, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. ஆ நல்லா நல்லா கிளவி போ. நம்ம கேட்குது. வா வா வா, இறங்கு இறங்கு. ஐயோ பார்த்து பார்த்து ஐ கதை மூடுறா, கதை மூடுறா. அது கத்திரிக்கோள் ஓடுறா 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 ஓடுறா. ஐயோ என்னடா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது. ஓடுறா ஓடுறா ஓடுறா, ஓடு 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 ஓடு. ஆத்தாடி என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது. ஏ ஐயோ அப்பா, துணி எப்படி வருவா, எப்படி வருவா? சாவு சாவு. ஓகேங்க, இப்போ நம்ம அந்த வழியை போய் நம்ம ஒரு பாத்து போனோமா அதே மாதிரி போய் திறக்கணும். வாங்க போகலாம்.
கத்திரிக்கோல் எடுத்தாச்சு. சரி வாங்க போகலாம். போ போ போ. எங்கே அந்த வழி? ஒரு ஆ இந்த இருக்குங்க வழி, இதான் வழி, போகிற வழி. சரி வாங்க போகலாம். ஓகேங்க, உள்ளே போயாச்சு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ரைட்டு போகணும், ரெண்டு ரைட்டு போகணும். ஓகே, ஒரு ரைட் போயாச்சு. அடுத்து ஒரு ரைட்டு, அடுத்து ஒரு லெஃப்ட்டு போகணும். ஓகேவா, அடுத்து ஒரு ரைட்டு. ஓகே, அப்படியே அடுத்து ஒரு ரைட்டு. ஓகேங்க, வந்துட்டோமா? அப்பாடா வந்துட்டோம்டா. பார்த்தீங்களா, ஒரு புது இடமா தெரியுதா? ஓகே, இப்போ இதுக்குள்ளே தான் என்னடா அது, இந்த கோடு வந்து இதுக்குள்ளே தான் இருக்கும். அந்த மரத்துக்கு அங்கிட்டு பக்கம். அதுக்கு தான் நம்ம கத்திரிக்கோல் வேணும். கட் பண்ணு, கட் பண்ணு, கட் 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 பண்ணு. ஓகேங்க, இப்போ கோடு பார்ப்போம். என்னது கோடு? Three six five. ஓகேங்க, இப்போ அந்த கத்திரிக்கோல் இங்கேயே போட்டுருவோம், தேவையில்லை இனிமேட்டு. Three six five. Okay, எர்ரா three six five, அவ்வளோதான்டா. தரடா. ஏ என்னங்க அது மைன்கிராஃப்ட் மாதிரி இருக்குது பார்க்க. அப்படியே இந்த கோலு டைமண்ட் இருக்கலாம் அதுக்கு மாதிரி. என்னடா அது சூப்பராக இருக்கே. சரி ஓகே. ஆ அந்த பெயிண்ட் பீஸ் இருந்தா இருக்கு பார்த்தீங்களா, சர்க்கிள். ஓகேங்க, எக்ஸு ஜீரோ ஸ்கொயர், அது ஸ்கொயர். ஓகேங்க, எக்ஸு ஜீரோ ஸ்கொயர், அதான் கோடு. சரி வாங்க, இப்போ நம்ம வெளியே போவோம். இந்த பெயிண்டிங் மட்டும் மாட்டிட்டு அந்த லாக்கு தந்தால் உள்ள ரெட் கீ இருக்கும், அதை வச்சு தான் அந்த ரெண்டாவது சீரை கண்டுபிடிக்க முடியும். சரி ஓகே, கழுவி இங்கே தான் வரா. சரி உள்ளே போவோம். கழுவி போன அப்புறம் போவோம், அது வேறு அடிச்சு போடும் நம்மளை. சரி வாங்க, கழுவி பேச்சம் பார்ப்போம் போய். ஐயோ என்னடா அது, ஐயோ போ, ரத்தக்கறி இருக்க பாரு. கிளவி பண்ண கந்தர ஓலத்தை பாருங்க, எப்பா எவ்வளோ ரத்த கழுவியாக இருக்குது. சரி வாங்க வெளியே போகலாம். கிளவி போயிடுச்சா? கிளவி கிளவி ஆ அந்த போது பாருங்க, ஆத்தாடி. சரி வாங்க போகலாம், மேல் வழியாக போகலாம். இப்போ அந்த கோடு போடுறது கஷ்டமான விஷயம். ஏன்னா அந்த கோடு சரியாக போட வராது. திருப்புறேன் திருப்புறேன் நானும் போடவே முடியல அந்த கோடை. சரி வாங்க போய் போடலாம், போட்டு பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். ஓகே, பெயிண்டிங் எடுத்தாச்சு. ஓகே, இல்லை குதிரா குதிரா. ஓகேங்க, கீழே இறங்கு. கிளைய வேற உள்ளே வந்துட போகுது. ஓகே வந்தாச்சுங்க. கிளைய வரல அதில். ஓகே வரல. ஓகே, இந்த பெயிண்டிங் போடு, போடுறா பெயிண்டிங்க. ஐயோ கீழே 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 போட்டிருக்கேன் டேய், அங்கே போய்டா பெயிண்டிங்க. ஓகேங்க, ஆ எக்ஸு ஜீரோ ஸ்கொயர். ஏங்க இது அந்த பிள்ளைங்க நம்ம இன்ட்ரோவில் பாட்டோம்ல அந்த கதையில் அந்த பிரெட் ரிட்டல், இது என்ன வேர் உல்ஃபா? இதானே, இதான் கிளையோ அதான் நினைக்கிறேன். சரி ஓகேங்க, எக்ஸு ஜீரோ ஸ்கொயர். ஓகேங்க, அதை மூடே கல்யாணம் தான் வந்துடும். லாக்கத்துறடா. ஃபஸ்ட் என்னதுடா? எக்ஸா, எக்ஸு, அதுக்கப்புறம் ஐயோ தப்பு போட்டேன்டா. எக்ஸ்ரா எக்ஸு, அதுக்கப்புறம் ஜீரோ எக்ஸு ஸ்கொயரா ஸ்கொயரா ஸ்கொயரு ஐயோ என்ன கிடையாது. சரி ஓகே, இந்த லாக்கை போட்டு நான் உங்களை பார்க்குறேன். திறந்த அப்புறம் போடா, ஒருவேளை லாக்கை திறந்தாச்சு. சரி ஓகே, இந்த லாக்கை திறப்போம். ஆ ரெண்டு கீ இருக்குடா. ஓகேங்க, இப்போ நம்ம கேம் முடிக்க போகிறோம். இந்த கிளையை மட்டும் வராமல் இருந்தால் கேம் முடிச்சிடலாம். ஓகே, கிளையை காணோம். ஓடுறா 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 கைப்புள்ள ஓடுறா ஓடுறா ஓடுறா. ஐயோ ஓடுறா, கிளவியை காணோம். சரி வாங்க போலாங்க. அடியில் குனி அப்படிங்க ஒரு கல்லை தூக்கணும் தெரியுமா? அந்த கல்லு கீழே தான் அந்த இது இருக்கும். ஓகே, அப்படி குனிடா, கீழே போ. ஓகே, கீழே போ கீழே போ கீழே போ கீழே போ. ஆ வந்துருச்சு. ஆ அந்த இருக்கு பூட்டு. திறடா திறடா, யாரா அவன் திறடா திற. அப்பாடா அந்த அந்த வீட்டு தான் ரெண்டாவது சீடு. ஓகே, ஓடுறா மேலே ஓடுறா மேலே ஓடுறா மேலே ஓடுறா. என்னடா ஓட மாட்டான் டேய், மேலே போடா. ஆ ஓகே, போடா போடா. ஓகேங்க, நம்ம கேம் முடிச்சிட்டோம். கிளவி போயிட்டு பாய் பாய் பாய். ஓகேவா? சரி ஓகே, வாங்க போகலாம். கிளவி அடிச்சுட்டு போமா? இல்லை வேணாம், அடிக்க சொல்லி நமக்கு பல்பாயிரும். ஆ அந்த போகுது கிளவி. இல்லை பைக்கில் நான் போயிட்டு வரேன். இல்லை போட்டு போமா? ம் போடுவோமா? போடு. அங்கே பாருங்க பக்குங்க, கிளவி அடிய பட மாதிரி பார்த்தீங்களா? சரி ஓகே, வாங்க போகலாம். அவ்வளோதாங்க, பாய் கிளவி, போயிட்டு வரேன், பாய். ஓகேங்க, இப்போ நம்ம வந்து அந்த ஹுட்டை வந்து நம்ம கிரிக்கெட் கிட்ட கொண்டு வந்தாச்சு. இந்த பார்த்தியா உன்னோட துணி, இந்த நீயே வச்சுக்கோ. ஹே நீ சூப்பர் பண்ணிட்டு அது சூப்பர் அப்படி சொல்கிறா. சரி ஓகேங்க, அடுத்து என்னது? ஓ அப்படியா, நான் ரொம்ப அதிசயம். அம்மா உன்னை நீ யாரு அப்படி யாரு அப்படி கேட்க. சரி ஓகே, தெரிலங்க. ஓகே, இப்போ அடுத்த சீடு வந்து அந்த பக்கம் தான் இருக்குது. அங்கே வந்து ஒரு கார்பெண்டர் வந்து அவனோட பையனோட வாழ்ந்துருக்காரு. ஸோ அவர்கிட்ட போய் தான் நம்ம அடுத்த சீடை கண்டுபிடிக்கணும். ஓகே அப்படின்னு சொல்கிறா. சரி ஓகேங்க, இதோட Witch cry two முடியுது. இது ஐஸ்கிரீம் மாதிரி த்ரீ ஃபோர் ஃபைவ் அந்த ஒவ்வொரு சீட்டுக்கும் ஒவ்வொரு கேம் போல். சரி ஓகேங்க, அதோட நம்ம Witch cry டூவை முடிச்சிட்டோம். அடுத்த Witch cry three எப்போ வர போகுதுன்னு தெரில. ஓகேங்க, எதுக்கப்புறம் நம்ம என்ன கேம் ப்ளே போடலாம் சொல்லுங்கள். Ice cream eight through ending வேறு வந்துருச்சு. நான் இன்னும் ஐஸ்கிரீம் எயிட்டோட கேம் ப்ளே போடல, அதுவும் சீக்கிரம் போட பார்க்குறேன். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள். உங்களோட ரொம்ப நாள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. So இதுக்கப்புறம் நிறைய சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன். ஓகேங்க, tata, bye bye, see you.
Duh. I'm the bad guy. So you're.